அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சின்ன குழந்தைகளுக்கு திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு எளிய அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த முறை தாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நான் வந்து ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு, அதாவது திருஷ்டி கழிக்கக்கூடிய வழிபாடு என்ன அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன். நிறைய பேர் சின்ன குழந்தைகளுக்கு, அதிலும் குறிப்பாக 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு திருஷ்டி கழிக்கக்கூடிய முறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா பெரியவங்களாவது தங்களுக்கு என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட சொல்லலாம். ஆனால் சின்ன குழந்தைங்களை பொறுத்தவரை அவங்க வந்து நல்லா இருந்த குழந்தைங்க திடீர்னு வந்து அழுதுகிட்டே இருக்கிறது, சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காமல் இருக்கிறது, அதனால் அவங்களுடைய உடல் எடை குறைந்து ரொம்ப சோர்வாக காணப்படுவது, இதெல்லாம் வந்து நம்ம பெற்றவங்க பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். நிறைய பேர் வந்து உப்பு சுற்றி போடுவாங்க, இல்லைன்னா வந்து மசூதிக்கு கூட்டிகிட்டு போய் மந்திரிப்பாங்க, கருப்பு கயிறுலாம் கட்டுவாங்க. அதை மாதிரி இல்லாமல் இது நம்ம வீடுகள்லேயே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரை செய்யக்கூடிய ஒரு எளிய முறையை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. 5 பொருட்கள் இதற்கு தேவைங்க. அரை கைப்பிடி உப்பு எடுத்தால் போதும். நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு கைப்பிடின்னு சொல்லுவோம். இது கொஞ்சமான கல்லுப்பு எடுத்துக்கோங்க. 3 நல்ல நிலையில் முழுவதுமாக இருக்கக்கூடிய காய்ந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் சுண்ணாம்பு. கடைகள்லாம் விற்கும் இல்லையா, வெத்தலை பாக்கு கூட போடுவாங்க இல்லையா சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு. அதுக்கப்புறம் ஆழம் கரைக்கிறதுக்கு சுண்ணாம்பு இருக்கும். இந்த மாதிரி சின்ன டப்பாவில் விற்கும். இதை வந்து நீங்கள் வாங்கி இந்த டப்பாவை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், இது வீணாக போகாது. அந்த சுண்ணாம்பை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 5 பொருள் தான் அவசியம் தேவை. இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் 2 முறை பண்ணலாம், தினம்தோறும்லாம் பண்ணக்கூடாது. வியாழக்கிழமை ஒரு நாள் பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பண்ணலாம். குழந்தைகளை வந்து அவங்களுடைய யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்கு பார்த்து ஒருத்தவங்க உட்காந்துக்கணும், ஒருத்தவங்க இதை வந்து சுற்றணும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜரு. 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இப்போ 7 மாதம்தான் ஆகுது, 9 மாதம்தான் ஆகுது, என் குழந்தைக்கு சரியாக சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இதை வந்து தாராளமாக செய்யலாங்க. இந்த 5 பொருளையும் நம்ம வந்து ஒரு பழைய துணி ஏதாவது இருந்துச்சுன்னா, இந்த கலர் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பழைய துணி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதில் வந்து எடுத்துக்கிட்டு அதில் இந்த 5 பொருளையும் போட்டுடுங்க. போட்டுட்டு அதை வந்து முடிச்சு மாதிரி கட்டிட்டு யார் சுற்றுறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது கையில் வச்சுட்டு குழந்தையோட தலையை இடதுலேருந்து வலம் 3 முறை, வலதுலேருந்து இடம் 3 முறை, அதாவது கிளாக் வைஸ் 3 முறை, ஆன்டி கிளாக் வைஸ் 3 முறை சுற்றிட்டு தலையிலேருந்து இது வந்து தலைக்கு மேலே இப்படி சுற்றணும். முகத்துக்கு சில பேர் முகத்துக்கு சுற்றுவாங்க, முகத்துக்கு சுற்றக்கூடாது, தலைக்கு மேலே அப்படி சுற்றிட்டு தலையிலேருந்து கால் வர 2 சைடும் மூணு மூணு தடவை செய்யணும். Right side, left side. Right சைடுனா கை கால், லெஃப்ட் சைடுனா கை கால், மேலேருந்து கீழே வரைக்கும் சுற்றிட்டு இதை வந்து அந்த முடிச்சு இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் நெருப்பு முட்டி அனல் முட்டி நம்ம அதில் போட்டுடலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியதுங்க. வீட்டுக்குள்ளார அதை எரிய வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் முன்பகுதியிலையோ பின்பகுதியிலையோ அல்லது பால்கனி இருக்குதுன்னா நீங்கள் அங்கேயும் கூட சாம்பிராணி போடுற தூபக்காலில் வச்சோ அல்லது கொட்டாஞ்சி சிரட்டைன்னு தேங்காய் சிரட்டைன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வச்சு கூட நீங்கள் அதை எரிய வச்சிடலாம். ஒன்று எண்ணெய் விட்டு நீங்கள் அதை எரிய வைக்கலாம். மண்ணெண்ணெய் அதை மாதிரி இருந்ததுன்னா எரிய வைக்கலாம். சாப்பாடு எண்ணெயெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அல்லது அடுப்பு கறி இருந்துச்சுன்னா அதில் வந்து நெருப்பு மூட்டி நீங்கள் வந்து இதை வந்து அந்த எரிகிற நெருப்பில் இந்த மூட்டையை போட்டுடணுங்க. அவ்வளோதான் நீங்கள் செய்யணும். இதை மாதிரி ஒரு பழைய துணி, பழைய புடவையோ இல்லை பழைய நைட்டி, பழைய கைலி ஏதாவது இருக்கும்ல, அந்த துணியில் நீங்கள் இந்த 5 பொருளையும் இதை மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு முடிச்சு மாதிரி கட்டிடுங்க. இப்போ 2-3 குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க எல்லாரையுமே உட்கார வச்சு நீங்கள் வந்து இதை மாதிரி திருஷ்டி சுற்றலாம். தானாக தனியாக உட்கார முடியாத குழந்தைய யாராவது பெரியவங்க மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கும் சேர்த்து இதை மாதிரி திருஷ்டி சுற்றுவது. ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக நீங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் திருஷ்டி எடுக்கணும். அதுதான் வந்து சரியான முறையும் கூட. வெளியில், வீட்டுக்கு வெளியில் அதாவது கேட் இருக்குது இல்லையா, கேட்டுக்கு உள்ளார நிலைவாசலுக்கு வெளியில், அதை மாதிரி நான் சொல்கிறேன். சில பேருக்கு காம்பவுண்டு போட்டு கேட்டு வச்சுருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து அந்த துணி அந்த மூட்டையை அப்படியே வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து வாரத்தில் 2 நாள் தாங்க பண்ணணும். வியாழக்கிழமை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பழைய துணி இருக்குது இல்லையா, ஏதாவது சேலையோ கைலியோ அல்லது நைட்டியோ, அந்த துணியில் இதை மாதிரி கட் பண்ணி திரி 3 திரி மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. 3 திரி மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு திரியையும் ஒரு ஒரு எண்ணெயில் நீங்கள் டிப் பண்ணணும். இப்போ ஒன்று வந்து தேங்காய் எண்ணெயில் டிப் பண்ணுறீங்கன்னா, இன்னொன்று வந்து நல்லெண்ணெயில் டிப் பண்ணுங்கள், இன்னொன்று வந்து விளக்கெண்ணெயில் டிப் பண்ணுங்கள், அல்லது வேப்ப எண்ணெயில் டிப் பண்ணுங்கள், அல்லது சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கடலை எண்ணெய் இருக்குதுன்னா நீங்கள் அதில் கூட டிப் பண்ணிக்கலாம். முழுவதும் வந்து எண்ணெயாக இருக்கணும். அந்த 3 திரியும் 3 விதவிதமான எண்ணெயில் வந்து நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கணுங்க. எடுத்துக்கிட்டு அந்த 3த்தையும் நீங்கள் அந்த 3 திரியையும் உங்கள் கையில் ஒன்றா வச்சுக்கிட்டு நுனியில் வந்து திரியை வந்து பற்ற வைப்போம் இல்லையா, அதை மாதிரி நெருப்பு மூட்டிக்கணும். குழந்தையை வந்து கிழக்கு பக்கமாக அமர வைத்து நீங்கள் வந்து குழந்தைக்கு நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே தலையை சுற்றி கிளாக் வைஸ் 3 தடவை, ஆன்டி கிளாக் வைஸ் 3 தடவை, இடமிருந்து வலம், வலமிருந்து இடம் சுற்றிட்டு அதை மாதிரி தலையிலேருந்து கை கால் இந்த சைடு 3 முறை, இந்த சைடு 3 முறை, ரைட் சைடு 3 முறை, லெஃப்ட் சைடு 3 முறை நீங்கள் சுற்றிடணும். சுற்றிட்டு இதை வந்து நீங்கள் இந்த திரியை வந்து அப்படியே போயிட்டு வெளியில் வச்சிடலாம். வீட்டுக்குள்ளார கிடையாது, வீட்டெல்லாம் தாண்டி வெளியில் ரோடில் வந்து இதை நீங்கள் வைக்கணும். இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க உங்கள் ஃப்ளாட்லேருந்து கீழே இறங்கி வந்து உங்கள் ஃப்ளாட்டுக்கு வெளியிலையும் வைக்கலாம், அல்லது இல்லை காம்பவுண்டு சுவர் இருக்குது வெளியில் வந்து ரொம்ப மெயின் ரோடு அப்படின்னா நீங்கள் அந்த காம்பவுண்டு சுவரை ஒட்டின மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் மேலே வந்துடலாம். திரும்ப அதை நாளைக்கு டிஸ்போஸ் பண்ணணுமா அதெல்லாம் நீங்கள் பண்ண தேவையில்லை. இதுவும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த முறை தாங்க. சாப்பிடாத குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதை மாதிரி தூக்கமே கிடையாது, இல்லை உடம்பு அடிக்கடி முடியாமல் போகுதுனாலும் நீங்கள் ரெகுலராக சண்டே சண்டே இந்த 3 எண்ணெய் திரியை பயன்படுத்தி நீங்கள் இதை மாதிரி பண்ணலாங்க.
இப்போ நான் எண்ணெய் வந்து டிப் பண்ணலை, நீங்கள் எண்ணெயில் டிப் பண்ணி இதை மாதிரி தான் பிடிச்சிக்கணும். உங்கள் லெஃப்ட் ஹேண்டால் இதை மாதிரி பிடிச்சிக்கணும். நான் வந்து இப்போ லெஃப்ட் ஹேண்டில் மொபைல் வச்சுருக்கேன், ரைட் ஹேண்டால் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் செய்யும்போது உங்களுடைய இடது கையால் இதை மூணுத்தையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு, இங்கெல்லாம் எண்ணெயாக இருக்கும் சரிங்களா? ரொம்ப சொட்ட சொட்ட எண்ணெய் வேண்டாம், ஜஸ்ட்டு அது எரியிற மாதிரி எண்ணெய் இருந்தாலே போதும். 3 வகையான எண்ணெய் என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுதான் அதுதான் அப்படின்னு குறிப்பிட்ட எண்ணெய் கிடையாது. ஆனால் வித்தியாசமான 3 எண்ணெய்கள். இங்கே நுனியில் வந்து நம்ம தீ வச்சுட்டு அதை எரியும் போது நம்ம இப்படி இப்படி சுற்றணும். இப்படி தான் நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இதை நீங்கள் கீழே வச்சிடலாங்க. இது வந்து ரெண்டாவது பார்த்துருக்குறோம்.
மூன்றாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாங்க. இந்த நேரத்தில் தான் செய்யணும், இன்றைக்கி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடுகளும் இதற்கு கிடையாது. நடுராத்திரியில் இப்போ குழந்தை டக்குன்னு பயந்துட்டு அழுது, இல்லை என்னன்னே தெரியாமல் ரொம்ப ரொம்ப நேரமாக ரொம்ப அலறுது, சத்தம் போட்டு அலறுது அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த உப்பு சுற்றி போடுறது வந்து நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஒரு கைப்பிடி உப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் ஒரு டம்ளரில் தண்ணீரோ அல்லது சொம்பில் தண்ணீரோ எடுத்துக்கோங்க. குழந்தைய வந்து படுத்துட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அப்படியே சுற்றிட்டு அந்த தண்ணியில் உப்பு போட்டுடுங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடலாங்க. இதை வந்து செடிகளுக்கு மேலே இந்த தண்ணீரை ஊற்றக்கூடாது. இரவே போய் அந்த தண்ணீரை ஊற்றணும்னு கிடையாது. அந்த தண்ணீர் சொம்பில் உப்பை மட்டும் போட்டால் போதும், அது காலையில் கரைஞ்சிடும். காலையில் எடுத்துகிட்டு போய் அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். இந்த 3 வழிமுறைகளுமே உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.